எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்புள்ள சகோதரர்களே, இன்றைக்கு நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு மருத்துவ வரலாற்றில் முஸ்லிம் பெண்கள் என்ற தலைப்பில் ஒரு சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். இஸ்லாமிய கலாச்சாரத்தையும் அதன் நாகரிகத்தையும் உருவாக்குவதில் ஆண் பெண் என இருபாலரும் தங்கள் பங்களிப்பை அளித்துள்ளனர். கதை, கவிதை, இலக்கியம், வானவியல், புவியியல், விஞ்ஞானம், வணிகம், கணிதம் மற்றும் மருத்துவம் போன்ற அனைத்து துறைகளிலும் ஏக இறைவனின் கட்டளைக்குப்படி பெண்களும் பங்களிப்பு செய்து வாழ்ந்து காட்டியுள்ளனர். நபிசல் அவர்கள் மனித வாழ்வின் அனைத்துக்கும் வழிகாட்டியது போல நோய்களுக்கு சிகிச்சை பெறுவதன் அவசியத்தையும் நமக்கு அறிவுறுத்தியுள்ளார். நோய்களுக்கு மருத்துவம் செய்வதும் நோயாளிகளுக்கு உதவிகள் செய்வதும் அவர்களின் உடல் நலனை மேம்படுத்த தனி அறைகள் அமைத்தும் நோயாளிகளை கவனிக்க மிக உயர்ந்த சேவைகளை இஸ்லாமியர்கள் முற்காலத்தில் செய்துள்ளனர். போர்களிலும் அந்த பணிகள் தொடர்ந்துள்ளன. போரில் காயமுற்றவர்களுக்கு மருந்திட்டு உணவுகள் தயாரித்து தண்ணீர் மற்றும் உணவுகளை வழங்கி போரில் மரணித்தவர்களை அடக்கம் செய்து அவர்களுக்கு அடக்கம் செய்கின்ற குழிகளை தோண்டி மரணித்தவர்களுக்கு வெள்ளை உடைகளை அணிய வைத்து பெண்கள் நன்மையான பல பொது காரியங்களில் ஈடுபட்டுள்ளனர். இறைவனின் அடியார்களே, மருத்துவம் செய்யுங்கள். எந்த நோயையும் அதற்குரிய மருந்தில்லாமல் இறைவன் இறக்கவில்லை. ஆகவே நீங்கள் மருத்துவம் செய்யுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அவர்கள் கூறினார்கள். நுசைபா உம்மு அமாரா என்கின்ற பெண் அவர்களும் அல் ஷிஃபா அல் தாய்சியா போன்றோர் நபிகள் நாயகத்தின் காலத்திலும் இரண்டாம் ஹலிஃபா உமரின் காலத்தில் போரில் பங்கேற்றதையும் அங்கு அவர்கள் முக்கிய பங்கு வகித்தையும் நாம் இங்கே குறிப்பிடலாம். உஹது போரின் போது நுசைபா பின் ஹல்ப் அவர்கள், உம்மு சினான் அல் இஸ்லாமி ஆகியோர் போர்க்களத்திற்கு சென்று காயமடைந்த வீரர்களுக்கு உதவுவதற்கும் வீரர்களுக்கு தண்ணீர் வழங்கிடவும் நபிசல் அவர்களிடம் அனுமதி கேட்டனர். நபிசல் அவர்கள் அனுமதித்தார்கள் என்ற செய்தி முஸ்லீம் என்ற நூலில் ஆதாரமாக உள்ளது. இப்னு மாஜா என்ற நூலில் நபிசல் அவர்களின் மகள் ஃபாத்திமா தனது கணவர் அலி அலியுடன் சேர்ந்து போரில் காயம்பட்டவருக்கு காயத்தின் இரத்தப்போக்கை தடுக்க பாயின் ஒரு துண்டை எரித்து அதன் சாம்பலை காயத்தில் தடவி ரத்தம் வெளியேறுவதை தடுத்துள்ளார்கள் என்ற செய்திகளும் பதிவாகியுள்ளன. நுசைபா பின் அல் ஹாரித் ரலி அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அவர்கள் காலத்தில் 7 யுத்தங்களில் கலந்து கொண்டவர்கள். இவர் நோயுற்றவர்களை கவனிப்பதிலும் தாகிப்போருக்கு தண்ணீர் புகட்டுவதிலும் காயம்பட்டோருக்கு மருந்து கட்டுவதிலும் ஈடுபட்டிருந்தார் என்ற செய்தியை அவர் முஸ்லிம் என்ற நூலில் பதிவு செய்துள்ளார்கள். நபி தோழியர்களில் ஒருவரான ருபைதார் அலி அவர்கள் வரலாற்றின் முதல் தாதி, அதாவது செவிலியராக கருதப்பட, அதாவது ஃபர்ஸ்ட் நர்ஸ் என்று சொல்றோம்ல, இஸ்லாமிய வரலாற்றில் ஃபர்ஸ்ட் நர்ஸ் என்று சொல்லக்கூடிய அவர்கள் ருபைதார் அலி அவர்கள். இறை தூதர் சல் அவர்கள் கந்தக யுத்தகத்தில் காயப்பட்டவர்களை கவனிப்பதற்காக பெரிய கூடாரம் ஒன்றை தனி மருத்துவமனை போன்று அமைத்து கொடுத்திருந்தார்கள். ருபைதார் அலி அவர்களுக்கு உதவுவதற்காக பெண்கள் குழு ஒன்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அன்றைக்கு நியமிக்கப்பட்டது. ருபைத் பின் முஆவியத் அலி அவர்கள், நாங்கள் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்ந்து போராளிகளுக்கு நீர் புகட்டியும் காயம்பட்டவர்களுக்கு மருத்துவம் செய்தும் காயப்பட்டவர்களையும் கொல்லப்பட்டவர்களையும் மதீனாவிற்கு இடம் மாற்றி கொண்டும் இருந்தோம் என்று புகாரி ஹதீஸில் இடம்பெற்றுள்ளது. முதன் முதலில் மருத்துவ பராமரிப்பு மையம் நபிகள் நாயகத்தின் வாழ்நாளில் ருபைதா அல் அஸ்லாமியாவால் அமைக்கப்பட்டது. கந்தக போரின் போது காயமடைந்தவர்களுக்கு அமைக்கப்பட்ட தனி கூடாரத்தில் ருபைதா நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்துள்ளார். இன்றைய நாட்களில் இராணுவத்தில் செயல்படும் நடமாடும் இராணுவ மருத்துவமனைகளுக்கு முன்னுதாரணமாக அது இருந்துள்ளதாக வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். மதினாவில் உள்ள பள்ளிவாசலில் கூடாரம் அமைத்து செவிலியர்களுடன் இணைந்து காயம்பட்டவர்களுக்கு அவர் சிகிச்சை அளித்துள்ளார். நபிகள் நாயகத்தின் காலத்தில் பள்ளிவாசல் தொழுமிடமாக மட்டுமே இல்லாமல் மருத்துவமனையாகவும் அது செயல்பட்டது என்ற இந்த சம்பவத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். ருபைதா தனது மருத்துவ திறன்களால் அனாதைகள், ஊனமுற்றோர் மற்றும் ஏழைகளை அரவணைத்து மற்ற பெண்களையும் செவிலியர்களாக சேர்ந்து பயிற்சி கொடுத்தும் நடமாடும் மருத்துவமனைகளை, அதாவது மொபைல் ஹாஸ்பிட்டல்ஸ் என்று சொல்லக்கூடிய நடமாடும் மருத்துவமனைகளை அமைத்து காயமடைந்தவர்களுக்கு பகல் இரவு என்ற நேரம் பாராமல் கவனித்து கொண்டு ஒரு கனிவான செவிலியராக சேவைகள் செய்துள்ளார் என்பதை நாம் படிக்கும்போது ஆச்சரியப்படுகிறோம். அயர்லாந்தில் உள்ள Royal College of Surgeons Bahrain பல்கலைக்கழகத்துடன் இணைந்து தங்களின் தனித்துவமான மாணவர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் ருபைதா அல் அஸ்லாமியின் பெயரில் ஒரு விருது வழங்கி கண்ணியப்படுத்தி வருகிறது. மேலும் அங்குள்ள தெருக்கள், பள்ளிகள் போன்ற பலவற்றுக்கு ருபைதா அவர்களின் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. அல் ஷிஃபா எனும் அல் ஷிஃபா பின் அப்துல்லா அல் குராஷியா அல் தாவியா என்ற நபித்தோழி பெண் ஆளுமை மிக்கவர். இஸ்லாமிய வரலாற்றில் முக்கியமானவர். ஏனெனில் அவர் மருத்துவத்தில் மட்டுமன்றி பொது நிர்வாகத்திலும் திறமையாளவராக இருந்தார். அவருக்கு பெற்றோர் வைத்த பெயர் லைலா. ஆனால் அல் ஷிஃபா என்றே எல்லோரும் அவரை அழைத்தார்கள். காரணம், அன்றைக்கு எறும்பு கடி மற்றும் தோல் நோய்களுக்கு அல் ஷிஃபா சிறப்பாக சிகிச்சை அளித்தார். எறும்புகள்னா இப்போ நம்ம கிட்ட இருக்கிற எறும்புங்க மாதிரி கிடையாது. அங்க வந்து அந்த புல்லட் ஆண்ட்னு சொல்லுவாங்களா, அது கடிச்சா விஷம். அதுக்கு அந்த பெண் வந்து பாத்தீங்கன்னா தோல் நோய்க்கு வந்து சிகிச்சை அளிக்கக்கூடியவங்களா இருந்தாங்க. நபிசல் அவர்கள் இவரது மருத்துவ முறையை மற்ற பெண்களுக்கு கற்றுத்தருமாறும் கேட்டுக்கொண்டார். குணப்படுத்துதல் என்பதன் பொருள்படி இவரின் பெயரை அல் ஷிஃபா என்றே எல்லா மக்களும் அவரை அன்பாக அழைத்தனர். அல் ஷிஃபா நபிசல் அவர்களின் காலத்தில் முதல் பெண் ஆசிரியராகவும் மருத்துவராகவும் இருந்து மற்றவர்களுக்கு அவற்றை கற்றுத்தந்தார். நபி அவர்களின் மனைவி ஹப்சா பின் அல் ஹத்தாபுக்கு எழுதவும் படிக்கவும் தோல் நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கவும் ஷிஃபார் அலி அவர்கள் பயிற்சி அளித்துள்ளார்கள். உம்மு அமாரா என்பவர் தனது கணவர் மற்றும் 2 ஆண் குழந்தைகளுடன் தனது 43வது வயதில் உஹது போரில் பங்கு கொண்டு போர் வீரர்களுக்கு தண்ணீர் அளித்தார். காயமுற்றவர்களுக்கு தன் இடுப்பில் கட்டி வைத்திருந்த கந்தல் துணியை எரித்து சாம்பலாக்கி அந்த சாம்பலில் காயங்களுக்கு தடவி கொடுத்தார். 15ஆம் நூற்றாண்டில் பிரபலமான அறுவை சிகிச்சை கையேடான செர்ஹாதுயால் என்று சொல்லக்கூடிய துருக்கி ஆசிரியர் அறுவை சிகிச்சை நிபுணர் செராபுதீன் சர்பூன் சோக்லு அவர் மகப்பேறியல் மற்றும் மகளிர் மருத்துவ நடைமுறை விவரங்களை விளக்கியுள்ளார். பெண் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்து பெண் அறுவை சிகிச்சை நிபுணர்களுடன் இவர் பணியாற்றியுள்ளார். அனடோலியா, அதாவது துருக்கியின் பழைய பெயர், இங்குள்ள பெண் அறுவை சிகிச்சை நிபுணர்கள் மகளிருக்கான மருத்துவ நடைமுறைகளை செய்துள்ளனர். கருப்பை நோய்கள், அசாதாரண பிரசவம் மற்றும் அசாதாரண கரு அல்லது நஞ்சு கொடியை பிரித்தெடுத்தல் ஆகியவை இவற்றில் அடங்கும். கரு ஹைட்ரோகோபோலஸ் மற்றும் மேக்ரோசெபாலி போன்ற குழந்தை நரம்பியல் நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கும் பெண் அறுவை சிகிச்சை நிபுணர்களின் ஆரம்ப கால பணிகளை அவைகள் பிரதிபலிக்கின்றன. கரு ஹைட்ரோகோபோலஸ் எனும் கருவியின் மூளையில் செரிப்சோசைஸ் எனும் திரவம் அதிக அளவில் சேர்வதால் ஏற்படும் ஒரு நிலை. மெக்ரோசெபாலி என்பது குழந்தையின் தலை வழக்கத்தை விட பெரிதாக இருப்பது போன்ற அசாதாரண சூழ்நிலையை குறிப்பதாகும். பெண் சிகிச்சை நிபுணர்கள் பொதுவாக பெண்களின் அந்தரங்க உறுப்புகளில் ஏற்படும் நோய்களுக்கும் மருக்கள், கொப்பளங்கள், கருப்பையின் நோய்கள், ஆபத்தான பிரசவம் மற்றும் நஞ்சுக்கொடியை பிரித்தெடுத்தல் போன்ற மருத்துவ நடைமுறைகளை செய்துள்ளனர். கேட்டரைசேஷன், இரத்தப்போக்கை நிறுத்துவது, காயங்களை குணப்படுத்த கையால் செய்யப்பட்ட மருந்துகள் தயாரிப்பது, ஹிஜாமா எனும் இரத்தம் குத்தி எடுத்துதல் ஆகிய பயிற்சி அன்றைக்கு அளிக்கப்பட்டன. கேட்டரைசேஷன் என்பது மறு போன்ற திசுக்களை அகற்றுவது, உடல் பகுதிகளை சீராக்குவதும் சிகிச்சையாகும். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது மனைவியின் சிலரை மகப்பேறு மருத்துவம் பார்ப்பதற்காக பல பிரசவ வீடுகளுக்கு அனுப்பி வைத்துள்ளார் என்பதை நாம் அறிய முடிகிறது.
ஜைனப் பின் அவத் என்பவர் தோலில் உண்டாகும் புண்களுக்கு சிகிச்சை அளிப்பவராகவும் மேற்பூச்சு மருந்துகளை தயாரிப்பவராகவும் இருந்துள்ளார். இரண்டாவது ஹலிஃபா உமர் அலி அவர்களால் மருந்துகளின் கலவை உட்பட பல்வேறு வணிகங்களை ஒழுங்குபடுத்தும் அமைப்பான உஸ்பாவுக்கு தலைவராக இவர் நியமிக்கப்பட்டுள்ளார். பெண் மருத்துவர்கள் மருத்துவமனைகளில் பணிபுரிந்ததோடு தங்கள் வீடுகளில் நோயாளிகளுக்கு சிகிச்சையும் அளித்துள்ளனர். அவர்களில் ஸ்பெயினை சேர்ந்த அல் அபீத் என்பவரின் மகளும் சகோதரியும் குறிப்பிடத்தக்கவர்கள். இவர்கள் மருத்துவத்துறையில் தலை சிறந்து விளங்கியதுடன் ஸ்பெயின் ஹலிஃபா மன்சூரின் குடும்ப பெண்களுக்கு மருத்துவமும் செய்துள்ளனர். அல் தபரி தன் தரீக் அல் ருசூல் வல் முலூக் என்ற புத்தகத்தில் அல் ஹசன் என்ற மருத்துவரிடம் தோளில் ஏற்பட்ட காயத்துக்கு சிகிச்சைக்கு வந்தவரிடம், நான் ஒரு கண் மருத்துவர், உங்களுக்கு சிகிச்சை அளிக்க எங்களிடம் ஒரு பெண் மருத்துவர் இருக்கிறார் என்று கூறி அவர் மூலமாக மருத்துவம் செய்த செய்தியும் இங்கே குறிப்பிடத்தக்கது. இறுதியாக 13 மற்றும் 14ஆம் நூற்றாண்டுகளில் கெய்ரோவில் பெண்களுக்கே பெண்கள் பிரசவம் பார்த்து பிறந்த குழந்தைகளை பராமரிப்பதற்கான வசதி இருந்தது என இப்னு ஹல் ஹஜ் தனது புத்தகத்தில் விவரித்துள்ளார். ஜைனப் 8ஆம் நூற்றாண்டு பனு அவைதை இனத்தை சேர்ந்த ஒரு மருத்துவர். கண்வலி சிகிச்சை, அறுவை சிகிச்சையில் நிபுணத்துவம் பெற்றவர். உம்மு ஆசியா 9வது நூற்றாண்டு துலினுட் வம்ச ஆட்சியில் காலத்தில் வாழ்ந்த பக்தி உள்ள ஒரு மருத்துவச்சி. பிரசவ வலியை குறைப்பதற்கும் எளிமையாக்குவதற்கும் புதுமையான நுட்பங்களை கண்டறிந்த பிரபலமானவர். பனு ஜுஹூர் பெண்கள் 11 முதல் 13ஆம் நூற்றாண்டுகளில் ஐபீரிய தீபகற்பத்தில் இருக்கின்ற அந்தலூசியா, இன்றைய ஸ்பெயின் தலைநகர் வசித்த ஒரு கற்றறிந்த குடும்பத்தில் பனு ஹுஜூர் அவர்கள் 11 முதல் 13ஆம் நூற்றாண்டு வரை மருத்துவர்களாகவும் அறிஞர்களாகவும் சிறந்து விளங்கினார்கள். சாரா அல் ஹலபியா 13ஆம் நூற்றாண்டில் மருத்துவர், கவிஞர். அவர் காலத்து மன்னர்கள் முன்னணியில் அவரது படைப்புகள் வாசிக்கப்பட்டன. முதலில் அலுப்போவிலும் துனிசிலியாவிலும் வாழ்ந்தவர். ஆகவே மேலும் ஒருவர் உயிரை காப்பாற்றினால் அவர் அனைத்து மனிதருடைய உயிரையும் காப்பாற்றியவராவார் என்ற அல்மாயிதா அத்தியாயம் 5 வசனம் 32 என்ற இறைவசனத்தை ஏற்று முஸ்லிம் பெண்கள் மருத்துவத்திற்கு மிகப்பெரிய பங்களிப்பை செய்துள்ளார்கள் என்பதை இந்த வரலாற்று குறிப்புகள் அதிகமாக நமக்கு காண்பிக்கின்றன. இது இந்த சோர்சஸ்லாம் வந்து எதுல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, muslimheritage.com woman of scientist list அப்படிங்கிற அந்த சோர்ஸ்லையும், Journal of the British Islamic Medical Association இந்த ஆய்வுகள்ல தான் வந்து இருக்கு. இந்த ஆய்வுகளை கூட முஸ்லீம்கள் செய்யாமல் வேற யாரோ ஐரோப்பிய நாட்டில் உள்ளவர்கள், பிரிட்டனில் உள்ளவங்க வந்து ஆய்வு செஞ்சு நமக்கு தராங்க. இதுதான் இன்றைய முஸ்லிம்களுடைய கல்வி நிலையாக இருக்கின்றது. ஆனால் கல்வியிலே மிக உயர்ந்த உச்சத்தில் இருந்த முஸ்லிம்கள் இன்றைக்கு மிகவும், அதாவது SC ST என்று சொல்லக்கூடிய அவர்களை காட்டிலும் மிக கீழான நிலையில் இன்று இருக்கின்ற ஒரு சூழலை நாம் இருக்கின்றோம். ஆகவே நாம் இந்த உலகிற்கு வந்ததற்கான காரணம் மிக முக்கியமான காரணங்களில் ஒன்று, ஒரே இறைவன் என்ற செய்தியை மக்களுக்கு பறைச்சாற்றுவதும், இறைவன் கொடுத்த அனைத்து கல்வியுமே மனிதர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அனைத்து கல்வியுமே இஸ்லாமிய கல்விதான் என்பதை நாம் உணர்ந்து கொண்டு அந்தந்த துறைகளில் நாம் மிகச்சிறந்த எக்ஸல் என்று சொல்லக்கூடிய தனி ஆளுமை பெற்றவர்களாக மாற வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி கூறியவனாக எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு.